இப்ப துலாம் ராசிக்கு உண்டான பரிகாரங்க. உங்கள் ஜாதகத்திற்கு இந்த ரிஷபத்துல குரு சஞ்சாரம் பண்றார், அது எட்டாவது வீடாக இருக்கிறது. சனியினுடைய அமர்வு பார்த்துட்டோம். அடுத்தது குருவினுடைய அமர்வுல அந்த அமர்வு வந்து சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பா சாதகம் தாங்க. துலாம் ராசிக்காரங்க பரிகாரம் என்னங்க? எல்லாருக்கும் வந்து வைரம் அணியக்கூடிய பாக்கியம் வராது. ரிஷப ராசிக்காரங்களுக்கும் துலாத்துக்கு தான் முடியும். துலாம் ராசியில பிறந்தவர்கள் வைரம் கண்டிப்பாக அணியலாம், சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, லட்சுமி குபேர தனாகர்ஷண யந்திரம் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்காரவங்க, ஏன்னா இந்த துலாம் ராசியில தான் இந்த சுவாதி நட்சத்திரம் வரும். கண்டிப்பாக இந்த சுவாதியில யாரு பிறந்திருக்கிறீங்களோ, சதயத்துல யாரு பிறந்திருக்கிறீங்களோ, யாரெல்லாம் திருவாதிரையில பிறந்திருக்கிறீங்களோ, உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதுன்னா விஷ்ணு துர்க்கைங்க. அது விஷ்ணு துர்க்கையை வந்து கீழே எந்திரத்தோட வச்சு பூஜை பண்ணுங்க, சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப படபடப்பு இப்ப இருக்குங்க. உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் வேணும்னா அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சிட்ரின் பிரேஸ்லெட்டுகளை கையில் அணியலாம். இது நல்ல பலனை கொடுக்கும். இதுதாங்க உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு உண்டான பரிகாரம்.